அழகான கிளி. ஒரு காட்டில் ஒரு வண்ணமயமான கிளி வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் மீனாட்சி. அதன் பச்சை நிற இறகுகள் சூரிய ஒளியில் மின்னும். அதன் கண்கள் கருப்பு முத்துக்களைப் போல ஒளி வீசியது. மீனாட்சிக்கு பேசவும் பாடுவதும் நன்றாகவே தெரியும். காட்டில் உள்ள மற்ற பறவைகள் அதன் குரலை கேட்டு மயங்கிவிடும். ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டிற்கு வந்தான். அவன் மீனாட்சியின் அழகைக் கண்டு வியந்தான். அவன் அதை பிடித்து தனது வீட்டிற்கு கொண்டு சென்றான். மீனாட்சிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. காட்டை விட்டு பிரிய முடியாமல் அழுது கதறியது. வேட்டைக்காரன் மீனாட்சியை ஒரு கூண்டில் அடைத்து வைத்தான். மீனாட்சி தனது அழகான சிறகுகளை இழந்து மெலிந்து போனது. அதன் குரல் கரகரப்பானது. வேட்டைக்காரனின் மகள் ஓர் அழகான சிறுமி மீனாட்சியை பார்த்து இரக்கம் கொண்டாள். அவள் தினமும் மீனாட்சியுடன் பேசுவாள், பாடி கொடுப்பாள். மெல்ல மெல்ல மீனாட்சி மீண்டு வந்தது. அதன் இறகுகள் மீண்டும் பளபளக்கத் தொடங்கின. அதன் குரலும் மெல்ல மெல்ல இனிமையானது. ஒரு நாள் வேட்டைக்காரன் வீட்டில் இல்லாதபோது சிறுமி கூண்டின் கதவை திறந்து விட்டாள். மீனாட்சி தயங்கியது. ஆனால் சிறுமியின் கண்களில் இருந்த அன்பை பார்த்து பறந்து சென்றது. காட்டை அடைந்த மீனாட்சி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதன் நண்பர்கள் அனைவரும் அதை வரவேற்றனர். மீனாட்சி தனது அனுபவத்தை அனைவருக்கும் சொன்னது. அன்று முதல் காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் சுதந்திரத்தின் மதிப்பை உணர்ந்தன. மீனாட்சி தனது வாழ்நாள் முழுவதும் காட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. அதன் அழகான குரல் காட்டின் இயற்கை இசையாக ஒலித்து கொண்டிருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.